வணக்கம் புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வேட்பாளர் தொடர்பில் பஸில் அதிரடி அறிவிப்பு பட்டதாரிகளுக்கு அநீதி இழைப்பு சபையில் சுட்டிக்காட்டிய எதிர்கட்சி தலைவர் துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை அச்சய திருத்திய நாளில் பரபரப்பு சம்பவம் யாழ் ஒட்டக பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகள் திறப்பு இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள அமெரிக்க உயரதிகாரி ரஷ்யா உக்ரைன் போருக்காக ராணுவ வீரர்களை கடத்தும் கும்பல் தகவல்களை பெற சிறப்பு பிரிவு இருபத்தி மூவாயிரத்தை தொட்ட டெங்கு நோயாளர்கள் வடக்கு உட்பட நான்கு பிரிவுகள் அபாயத்தில் பேருந்தும் முச்சக்கரவண்டியும் ஒருவர் இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம் எனவும் இன்னும் லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்களா இல்லையா என தேர்தலை வைத்து தான் பார்க்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் ஜனாதிபதி தேர்தல் நிலையம் இன்று பத்தரமுள்ள ரஜமால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதிகள் மட்டத்திலும் திறக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுன தெரிவித்துள்ளது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன மேலும் தெரிவித்துள்ளது இங்கு பசில் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை ஆணைக்குழு அதன் வேலையை செய்கிறது நாங்கள் எங்கள் வேலையினை செய்கின்றோம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவுக்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும் இதுகுறித்து கட்சி தலைமை அறிவித்திருக்கின்றேன் இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம் இன்னும் லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்களா இல்லையா என தேர்தலை வைத்து தான் பார்க்க வேண்டும் எமது திட்டத்தினை வெளியே சொன்னால் அடுத்தவர்களும் அதனையே செய்வார்கள் நாட்டிற்காக நிற்கும் இவருடனும் சேர்ந்து பயணிக்கவும் தயார் இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுறவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவிற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிற்கும் இடையில் மற்றொரு கலந்துரையாடல் நேற்றிரவு இடம்பெற்றது எதிர்கால அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இருவருக்கும் இடையிலான ஆறாவது கலந்து மேல்சிரியை நிரப்புவதில் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது அது தொடர்பில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் பாராளுமன்றத்தில் இந்த விசேட கூட்டொன்றை முன்வைத்து இவ்வாறு தெரிவித்துள்ளார் மேல் மாகாண ஆசிரியர் வெட்டிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நியமனம் வழங்கப்பட்டு வருகின்றது ஆறாயிரம் வெட்டிடங்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றாலும் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளில் ஆயிரத்தி இருநூறு பேர் விண்ணப்பித்திருந்த போதிலும் ஒரு வர்த்தக பட்டதாரிக்கேனும் இதுவரை நியமனம் கிடைக்கவில்லை இது தொடர்பில் அவதானம் செலுத்தி அவர்களுக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்கின்றேன் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் அச்சய திருதியை நாளான இன்றைய தினம் யாழில் உள்ள கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது அச்சய திருதியை நன்னாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வச்செழிப்பு அதிகரிக்கும் என்பது மக்களிடையே காலாதி காலமாக நிலவும் ஒரு ஐதீகமாகும் அந்த வகையில் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவிய பொருளாதார நெருக்கடி நிலை காரணமாக தங்கத்தினை கொள்வனவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டாத சூழ்நிலையில் இம்முறை ஓரளவு நெருக்கடி நிலை தீர்ந்த நிலையில் தங்க கொள்வனவில் மக்கள் கவனம் செலுத்தியுள்ளனர் இந்நிலையில் யாழ் மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான நகை கடைகளில் இன்று காலை முதல் ஏராளமான மக்கள் நகைகளை வாங்குவதற்காக காத்திருந்தமையை அவதானிக்க முடிந்துள்ளது அதேவேளை இன்றைய நிலவரத்தின்படி ஒரு கவுன் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகின்றது கிராம் ஒன்றுக்கு இருபத்தி நான்காயிரத்து பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் ஒரு தங்கம் கிராம் ஒன்றுக்கு நிலையில் இருபத்தி இரண்டு தங்க பவுன் எழுநூறு பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து அறுநூறு

சம்பவம் தொடர்பான மேலுதிக விசாரணைகளை கோமகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் யாழ்ப்பாணம் ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகள் திறக்கப்பட்டன அண்மையில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மாவட்ட செயலாளர் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் ஆகியோர் குறித்த பகுதிக்கு களவிஜயம் மேற்கொண்டு பாதுகாப்பு தரப்பினரோடு கலந்துரையாடி இருந்தனர் குறித்த கலந்துரையாடலை அடுத்து ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கு இதற்கான இரண்டு வீதிகள் திறக்கப்பட்டுள்ளன பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் பலாலி வடக்கு பாடசாலைக்கு அருகிலும் விமான நிலைய வீதியில் மருதடி சந்தையில் இருந்து பலாலி நோக்கி செல்லும் வீரப்பலை வீதியும் திறக்கப்பட்டுள்ளன இதற்கு மேலதிகமாக விமான நிலைய வீதி ஊடாகவும் ஒட்டகப்புலம் பிரதான வீதி ஊடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் செல்ல ஏற்கனவே அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இலங்கை இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் குறித்த விஜயமானது இன்றிலிருந்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கிடையில் நடைபெற நடைபெறவுள்ளது இந்த விஜயத்தின் போது ஒவ்வொரு நாட்டுடனும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் மற்றும் சுதந்திரமான வளமான இந்தோனேசியா பசிபிக் பிராந்தியத்திற்கான அமெரிக்க ஆதரவை நிரூபிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவில் இருதரப்பு ஈடுபாட்டை மேம்படுத்துவதற்காக துணை செயலாளர் லூ துணை தூதரக பணியாளர்களை சந்திக்க உள்ளார் இதன் பின்னர் டொனால்டு இலங்கையுடன் அமெரிக்காவின் பங்காளித்துவத்தை ஆளப்படுத்த கொழும்புக்கு செல்ல உள்ளார் லூவின் சந்திப்புகளில் இலங்கையின் பொருளாதார மீட்புக்கான அமெரிக்காவின் ஆதரவையும் சுதந்திரமான மற்றும் ஜனநாயக சமூகத்தின் அடிப்படையான வலுவான சிவில் சமூகத்தின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது ரஷ்ய உக்ரைன் போருக்காக ஒய்வுபெற்ற இலங்கை பாதுகாப்புப் படை வீரர்களை சட்டவிரோத வழிகளில் ஆழ்கடத்தல் செய்த தொடர்பான தகவல்களை திரட்டுவதற்கு விசேட பிரிவு ஒன்றை நிறுவியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது அதன்படி ரஷ்ய உக்ரைன் போருக்கு சம்பந்தப்பட்டுள்ள ஓய்வு பெற்றுள்ள பாதுகாப்பு படை அங்கத்தவர்கள் தொடர்பில் அவர்கள் சென்ற திகதிகள் அதனுடன் தொடர்புடைய நபர்கள் நிறுவனங்கள் தொலைபேசி எண்கள் தொடர்பான தகவல்களை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஆறு கோடாக பெற்றுத்தருமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பந்தப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார் இதேவேளை ரஷ்ய ராணுவத்தில் வேலைக்காக இளைஞர்களை கடத்தியதாக கூறப்படும் ஒய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் மற்றும் சர்ஜன்ட் ஒருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறுநாகில் வெவரும பிரதேசத்தில் கைது செய்துள்ளது மேஜர் ஜெனரல் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர் ராணுவ தலைமையகத்தில் இருந்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளின் பட்டியலை எடுத்துச் சென்றது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது ரஷ்யா மற்றும் உக்ரைனில் உள்ள கூலிப்படை முகாம்களுக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள் கடத்தப்படுவது குறித்து போலீசார் தொடர்ந்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர் நாட்டில் இந்த ஆண்டில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தை அண்மைத்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் நான்காயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவு உள்ளதோடு வடமாகாணத்தில் நான்காயிரத்து முன்னூற்று ஏழு பேரும் மத்திய மாகாணத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு பேரும் டெங்கு நோயாளர்களாக பதிவாகியுள்ளனர் அத்தோடு நான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயம் உள்ள வலயங்களாக அதன்படி இந்த ஆண்டில் இதுவரை இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் நாட்டில் பதிவாகியுள்ளனர் எனவே டெங்கு நோய் பரவலில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களை கேட்டுக்கொண்டு மலையக மக்களை தேசிய நீரோட்டத்தில் இணைப்பதற்குரிய நகர்வுகளை முன்னெடுத்து வரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இம்மாதம் முதல் காணியுரித்து வழங்குவதற்குரிய வேலை திட்டத்தையும் முன்னெடுக்க உள்ளது என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவரும் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவருமான பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார் ஹட்டன் பகுதியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார் அரசாங்கத்துக்குரிய ஆதரவை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வழங்கி வருவதாலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பக்கம் மக்கள் சக்தி நிற்பதாக பேரம் பேசுதல் மூலம் மக்களுக்குரிய அபிவிருத்தி அரசியல் மற்றும் உரிமை அரசியலை வெற்றிகரமாக காங்கிரஸ் முன்னெடுத்து வருகின்றது குறிப்பாக சம்பள உயர்வு விடயத்தில் பெருந்தோட்ட கம்பெனிகள் எழுத்தடிப்பு போக்கை கடைபிடித்த நிலையில் இது விடயத்தில் அரசு தலையிட்டு நாலொன்றுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் கிடைப்பதற்கு வலிசமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது கம்பெனிகளுக்கு எதிராக தற்போது சட்ட சமரை எதிர்கொள்வதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் அரசாங்கம் முன்வந்துள்ளது அத்துடன் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சாமிய திட்டத்தின் கீழ் காணி உரித்து வழங்கப்படும் இது மலையக வரலாற்றில் மகத்தானதொரு அரசியல் வெற்றியாகும் எமது பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருப்பதால் தான் அமைச்சரவை ஊடாக பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடிகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது இந்த ஆண்டு இஸ்ரேல் மற்றும் தென்கொரியாவில் சுமார் முப்பதாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது இது தவிர சைப்ரஸ் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் அடுத்த இரண்டு மாதங்களில் பல புதிய வேலை உயர்வு திட்டங்கள் தொடங்கப்படும் என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது ஐக்கிய ராஜ்யத்திற்கு விசா சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்கள் மோசடி செய்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிரிட்டிஷ் உயர் ஆணையம் போலி முகவர்கள் இங்கிலாந்து விசா செயல்முறையை விரைவுபடுத்த முடியும் என்றும் கூறலாம் அல்லது தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் கேட்கலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் இதனையடுத்து மூன்றாம் தரப்பு மூலம் தங்கள் விசா விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்ப வர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு உயர் ஆணையம் மேலும் விசா விண்ணப்ப செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார் இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு பீடத்தின் பத்தாவது சர்வதேச ஆய்வரங்கு மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளது குறித்த ஆய்வரங்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற ஏற்பாடாக இருந்தது எனினும் நாடலாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொடர்வே வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக குறித்த சர்வதேச ஆய்வரங்கை திட்டமிட்ட திகதி என்று நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் குறித்த ஆய்வரங்கானது மறு அறிவித்தல் வரை பிற்பட்டுள்ளது இருப்பினும் கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்த முடிவுக்கு வந்ததன் பின்னர் ஆய்வரங்கு நடைபெறும் புதிய திகதி அறிவிக்கப்படும் என தென்கிழக்கு பல இஸ்லாமிய கட்சிகள் மற்றும் அரபு மொழி பீடத்தின் சர்வதேச ஆய்வரங்க குழு தெரிவித்துள்ளது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டைனாக அக்கிய தேசிய கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி அவர் தாக்கல் செய்தார் மனுவை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்த மனுவானது இன்று காமினி அமரசேகர குமுதுனி விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது அப்போது டைனா கமகை சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி முஸ்தபா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த மனு தொடர்பான தீர்மானத்தை அறிவிப்பதற்கு திகதி வழங்குமாறு கோரியிருந்தார் அதன்படி சம்பந்தப்பட்ட மனுவை இம்மாதம் இருபத்தி எட்டாம் தகுதிக்கு அழைக்க ும் இந்த மனுவை பராமரிப்பது தொடர்பான முடிவை அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்றும் குலாம் உத்தரவிட்டுள்ளது உள்ள பகுதிகளில் இன்று முற்பகல் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் விபத்தில் வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் அத்துடன் பெண் உட்பட நால்வர் விபத்தில் காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர் திகியத்தை கண்டிய பகுதியில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது குறித்த பகுதியில் உள்ள ஒன்றில் குளாநீர் பொருத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றமையினால் ஒருவழி போக்குவரத்து மாத்திரம் இடம்பெற்றமையே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிய வருகின்றது இந்த சம்பவம் தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் யாழ்ப்பாணம் தாவடி போதையில் பத்திரகாளி கோவில் அருகாமையில் உள்ள வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்த நபரொருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்க எட்டு அடி எழுநூறு சென்டிமீட்டர் நீளமான கஞ்சா செடியினை வளர்த்த நாற்பத்தி ஆறு வயதான வீட்டின் உரிமையாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர்